Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு ஒரு சூப்பரான மாநகர பேருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தி நகர் இப்போ எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. இதுதான் உங்களுக்கு மவுண்ட் ரோட் போகிறதுக்கு உண்டான வழி. இதுதான் உங்களுக்கு கோடம்பாக்கத்துக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. இப்போ ஆக்டிவாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோடம்பாக்கத்துக்கு போகிறதுக்கு உண்டான வழி தாங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த ரங்கநாதன் தெரு போகிறதுக்கு உண்டானதும் உங்களுக்கு வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா இங்கே பிரிட்ஜ் ஒர்க் நடக்குதுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த தி நகர் இப்போ கரண்ட்டில் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்துட்டீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான மாநகர பேருந்து தான். இந்த டி நகர்லேருந்து திருப்போரூர் எப்படி போகிறோன்றதா பார்க்க போகிறீங்க. இப்போ டைம் 12 o'clock. இது போகிற ரூட் என்னன்றதை அப்படியே நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிற bus number 19 Thyagaraya Nagar to திருப்போரூருங்க. டி நகர் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் ஒர்க் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது. ரங்கநாதன் தெரு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களால் வண்டி எடுத்துகிட்டு போக முடியாது. இந்த பிரிட்ஜ் ஒர்க் முடியறதுக்கு குறைஞ்சது ஒரு 5 to 6 months ஆகுங்க. அதனால் ஓன் வெஹிக்கிளில் வர்றவங்க இதை பார்த்து எங்கே பார்க் பண்ணணுமோ பார்த்து பார்க் பண்ணிக்கங்க. டி நகர்லேருந்து இப்போது நம்ம வெளியே வந்துட்டோங்க. இங்கேருந்து திருப்போரூர் வரைக்கும் போகிறதுக்கு குறைஞ்சது 2 hours ஆகும்னு எதிர்பார்க்குறேன். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 12 o'clockங்க. இந்த லெஃப்ட்டு தான் உங்களுக்கு மவுண்ட் ரோட் போகிறதுக்கு உண்டான வழி. பஸ் இப்போது ரைட் ஹேண்ட் சைடு சைதாப்பேட்டை தாங்க கட் ஆகுது. ஃபஸ்ட்டு வர்ற பஸ் ஸ்டாப்பு இந்த சைதாப்பேட்டை பஸ் ஸ்டாப்புங்க. சைதாப்பேட்டைக்கு அடுத்ததாக உங்களுக்கு சின்னமலை பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் அங்கே நிற்கலை. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் Anna university bus stop. T Nagar to Thiruporur இந்த 19 பஸ்ஸு ஒரு 20 மினிட்ஸுக்கு ஒரு பஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கேன்சர் இன்ஸ்டிடியூட் பஸ் ஸ்டாப். இங்கே இறங்கினீங்கன்னா நீங்கள் கிண்டி சிறுவர் பூங்கா போகிறவங்கெல்லாம் போகலாம். அடுத்ததாக இப்போ பஸ்ஸு ரைட்டு டேர்ன் ஆகுறதாங்க மத்திய கைலாஷ். எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கஸ்தூரிபாய் நகர் ரயில்வே ஸ்டேஷன். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க VHS bus stop. அடுத்ததாக இப்போது கிராஸ் பண்ணுறது தான் இந்திரா நகர் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த திருவான்மியூர் ரயில்வே ஸ்டேஷன்.
திருவான்மியூருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Tidel Park bus stop. Tidel Park அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த ஹாலிடே ஹோட்டல். இது தாண்டின உடனே உங்களுக்கு வர்றதாங்க SRP tools bus stop. SRP டூல்ஸ்க்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஐஜிபி பஸ் ஸ்டாப். ஐஜிபிக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கந்தன்சாவடி பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பெருங்குடி பஸ் ஸ்டாப். இந்த பெருங்குடிக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதாங்க வேர்ல்டு ட்ரேட் சென்டர். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க Seevaram bus stop. Seevaram bus ஸ்டாப்புக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் பிஎஸ்ஆர் மால். இப்போது அடுத்ததாக பஸ் நிற்கிறதாங்க Thoraipakkam Jain college bus stop. துரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக வர்றதா மேட்டுக்குப்பம் பஸ் ஸ்டாப்பு. அங்கே பஸ் நிற்கலிங்க. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது தான் கண்ணகி நகர் பஸ் ஸ்டாப்பு, அதாவது இந்த பிடிசி பஸ் ஸ்டாப்புங்க. பிடிசி பஸ் ஸ்டாண்டுக்கு அடுத்ததாக இப்போ நிற்கிறதாங்க Okkiyambet bus stop. Okkiyambet bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக பஸ்ஸு இப்போது நிற்கிறதாங்க காரப்பாக்கம் பஸ் ஸ்டாப். இந்த ரூட்டில் இந்த 19 பஸ்ஸு உண்மையிலேயே ரொம்ப மெயின்னு தாங்க சொல்லணும். காரப்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க அக்செஞ்சர் பஸ் ஸ்டாப். அக்செஞ்சருக்கு அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறது சோழிங்கநல்லூர் சிக்னலுக்கு தாங்க. சிக்னல் தாண்டின உடனே வர்றது தான் உங்களுக்கு சோழிங்கநல்லூர் பஸ் ஸ்டாப்புங்க. சோழிங்கநல்லூருக்கு அடுத்ததாக உங்களுக்கு வர்றது தான் ஆவின் பஸ் ஸ்டாப்பு. பட் அங்கே ஆள் இறங்க வேண்டியதுனால அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க பொன்னியம்மன் கோயில் பஸ் ஸ்டாப். பொன்னியம்மன் கோயிலுக்கு அடுத்ததாக இப்போ வரப்போகிறது தாங்க குமரன் நகர். இந்த குமரன் நகர் பஸ் ஸ்டாப்பில் நீங்கள் இறங்கினீங்கன்னா ஆப்போசிட்டில் பெரும்பாக்கம், செம்மஞ்சேரி எஸ்சிபி போகிறவங்கெல்லாம் போகலாங்க. குமரன் நகருக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறதாங்க சத்யபாமா காலேஜ் பஸ் ஸ்டாப். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க ஏஜிஎஸ் நாவலூர் பஸ் ஸ்டாப். இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் விவேரா மால்.
அதுக்கு அடுத்ததாக இப்போ பஸ் நிற்கிறதாங்க நாவலூர் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து நீங்கள் சிறுசேரி போகிறவங்கலாம் ஷேர் ஆட்டோவில் போகலாம். இந்த ரூட்டில் பஸ்ஸில் வரும்பொழுது நான் பார்த்த ஒரு விஷயம் என்னென்னா, பஸ் ஸ்டாப்பில் எதுலேயுமே உங்களுக்கு பஸ் ஸ்டாப்போட நேமே இல்லைங்க. நாவலூருக்கு அடுத்ததாக டோல்கேட் கிராஸ் பண்ண உடனே உங்களுக்கு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வர்றதாங்க த மெரினா மால். அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதும் இந்த மெரினா மால் பஸ் ஸ்டாப்பில் தாங்க. மெரினா மாலுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது சிறுசேரி பஸ் ஸ்டாப் தாங்க. பட் உள்ள இன்டீரியராக போகணுன்னா இங்கேருந்து நீங்கள் 102 570S bus பிடிச்சி தாங்க போகணும். இங்கேருந்து கேளம்பாக்கம் பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர்ஸ். லெஃப்டில் கேளம்பாக்கம் புறவழிச்சாலை இருக்குது. இப்போ நம்ம டுவர்ட்ஸ் படூர் வழியாக தான் இப்போ கேளம்பாக்கம் டச் பண்ணி நம்ம திருப்போரூர் போக போகிறோம். இதில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வர்றது படூர் பஸ் ஸ்டாப்புக்கு. அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது Hindustan college bus stop. Hindustan காலேஜுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் பஸ் ஸ்டாப். அதுக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க வண்டலூர் ஜங்ஷன் பஸ் ஸ்டாப். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போய் லெஃப்டில் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோவளம் போகிறவங்கெல்லாம் போகலாம். ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி லாஸ்ட்டாக போய் முடியறது தான் பார்த்தீங்கன்னா வண்டலூர் ஜூ. அடுத்ததாக இந்த லெஃப்ட் தாங்க கோவளம் கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான வழி. அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறது இந்த கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புங்க. கேளம்பாக்கத்துக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க தையூர் பஸ் ஸ்டாப். தையூருக்கு அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறதாங்க கோமன் நகர் பஸ் ஸ்டாப். கோமன் நகர்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வரும்பொழுது உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கட் ஆகுங்க. ஸ்ட்ரெயிட்டாக போகிறவங்க ECR road போகலாம். இப்போது அடுத்ததாக பஸ்ஸு நிற்க போகிறதாங்க Shiv Nadar university bus stop. Shiv Nadar university bus ஸ்டாப்லேருந்தும் cross பண்ணுறதுக்கப்புறம் உங்களுக்கு இன்பிட்வீனில் இருக்கிறது காலவாக்கம் பஸ் ஸ்டாப் தாங்க. அதையும் கிராஸ் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது தான் இந்த திருப்போரூர் பஸ் ஸ்டாப்புங்க.
திருப்போரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டே வர்றது தான் உங்களுக்கு திருப்போரூர் கோவில் பஸ் ஸ்டாப். அதாவது இங்கேருந்து வாக் பண்ணியும் நீங்கள் பஸ் ஸ்டாப் போகலாம். இப்போது நம்ம வாங்க இந்த திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு எப்படி போகிறதுன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், 12 மணிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே திருப்போரூர் நான் வந்து ரீச் பண்ணும்போது டைம் 2 o'clock.
வந்ததில்ல நீ என்னப்பா சொல்ற?
2 ஹவர்ஸில் நான் இங்கே திருப்போரூர் வந்து ரீச் பண்ணிட்டேங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான travel வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.